சர்வம் முருகார்ப்பணம். பரணி அஸ்ட்ராலஜி டிப்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் தினமும் போடுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லக்னம். லக்னம்னா என்னது, அதில் வந்து பலன் என்னென்ன பலன்கள் கொடுக்கும், என்ன கிரகங்கள் நம்ம தான் என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக லக்னத்தை எடுத்துக்கிட்டால் லக்னத்தில் வந்து நல்ல கிரகங்கள் இருந்தால் அவன் நல்லதை செய்யும். அதே போல் லக்னாதிபதி நல்ல கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் நல்லதே செய்யும். இதில் லக்னம் தெரியாதவங்க நம்ம லக்னம் எப்படி கண்டுபிடிப்பேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் பார்த்துட்டு வந்து இதை பாருங்க. சரிங்களா? சரி, லக்னாதிபதி ஒரு பாவகிரகத்தோடு சேர்ந்துருந்தான்னு வச்சுக்கோங்க. சரி, இப்போ உதாரணத்துக்கு ராகு இருக்காருன்னு சொன்னால் லக்னாதிபதி கூட அவங்களுக்குள்ள வந்து என்னன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மைங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதே செவ்வாய், சனி, சூரியன் இதெல்லாம் வறண்ட கிரகங்கள். சரிங்களா? இவர்களும் ஒரு ஒரு லக்னத்துல இருப்பாரானா அவங்களுக்கு வந்து ஒரு ஒல்லியான உருவம் கொண்டவராக இருப்பாங்க. சரிங்களா? ஆனா இவங்களே லக்னாதிபதியா இருந்தாங்கன்னா அந்த மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு சூரியன் தான் லக்னாதிபதி, சனி மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி தான் லக்னாதிபதி. இப்போ அவரே அங்க ஆட்சி பெற்றாருன்னா அது நல்லதுதான். சரிங்களா? மற்ற இதுக்கு பாவக்கிரகங்களை சொல்லுவாங்க. அதாவது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, பாவ கிரகமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி லக்னத்திலே இருப்பது என்பது சிறப்பு. சரிங்களா? அதுக்கு அடுத்தால அந்த லக்னாதிபதி உச்சம் பெறுவது என்பது சிறப்பு. அந்த லக்னத்தை பார்வை செய்யறதுங்கிறது நல்ல நல்ல மிக மிக சிறப்பு. அதை எப்போ ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, ஒரு ஜாதகத்துல இப்போ நம்ம ஒல்லியான உருவம் பார்த்தோம். ஒருத்தருக்கு வந்து சரலக்கணமா இருக்கு, அதோட அதிபர் சரராசியில இருக்காரு. இந்த சரம் இதெல்லாம் தெரியலனாலும் அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? எல்லாம் மொத்தமா நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். உங்களோட ஒரு பிளேலிஸ்ட்ல தான் மொத்தமாக போட்டு வச்சிருப்பேன், அதை நீங்க பார்த்துக்கிடுங்க. சரி, சரராசி அதோட அதிபரும் சரராசியா இருக்காரு. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு மகரம் சரம் அதிபர் சனி அதில் சரராசியில போய் உட்காந்துருக்கான்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து வெளியூர் பணம் மூலமாக தான் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது அவருக்கு நல்லா இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி சரராசிங்கிறதுனால. சரிங்களா? அதுமாதிரி நவாம்சம் இருக்கலாம், அதையும் சரராசியா இருந்து நவாம்சம் லக்னாதிபதி இருக்கார்ல, அவரும் சரலக்னத்திலே இருந்தாலும் அவருக்கு வெளியூர் பயணம் உண்டு, லாபம் இருந்தே தீரும். சரிங்களா? வெளியூரால அவருக்கு பயணம் போனார்ல அதுல இருந்து அவருக்கு வருமானம்ங்கிறது கண்டிப்பா இருக்குங்கிறது நம்ம அடிச்சு சொல்லலாம். ஒருவருக்கு லக்னத்துல பல பாவகிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அதிகமான பாவகிரகங்கள் அந்த லக்னத்தை சூழ்ந்துட்டுனா அவருக்கு வந்து சில துக்கமான விஷயங்களை, சில பல துக்கமான விஷயங்களே அவர் சந்திக்க வேண்டியிருக்கும் வாழ்க்கையில, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா லக்னத்தை வந்து பாவகிரகங்கள் சூழ்றது தவறான விஷயம். முக்கியமா 6, 8, 12 அதிபதிகள் அங்கே போய் உட்கார்றதும் தவறான விஷயம்தான். அதேமாரி லக்னத்துக்கு ரெண்டு புறம், அதாவது ரெண்டு புறம்னா ரெண்டாம் பாகமும் 12ஆம் பாகம். இந்த இடத்துல சனி ராகு சேர்ந்துருக்கான்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து திருட்டு பயம் எப்பவுமே இருக்கும். சரி, நம்ம இருக்க பொருள் இருக்குமோ, கொஞ்ச நாள்ல காலியாயிருமோ, யாராவது திருடிடுவாங்களோ, இல்லை யாராவது எடுத்துருவாங்களோ, நமக்கு வறுமை வந்துருமோ அப்படிங்கிற பயம் அவங்க வாழ்நாள் நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை மாற்றவே முடியாது.
அதே போல ராகுவும் செவ்வாயும் சனியும் செவ்வாயும் லக்கணத்துக்கு 2, 12 இருந்தாலும் இந்த திருட்டு பயம் இருக்கும். சரிங்களா? ஒருவோட உருவ அமைப்பை வந்து நம்ம லக்கணத்துல வந்து எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்கணம் ஆகி அதிலே சூரியன் இருந்தாலும் என்ன செய்வாரு? நல்ல கட்டுக்கோப்பான உடல் அமைப்புங்கிறது இருக்கும். சந்திரன் இருக்காருன்னு வச்சுங்க, அந்த உடல் அமைப்பும் நல்ல விதத்துல தான் இருக்கும். சிலரை பார்த்துருப்பீங்க, கை கால் அல்லது நீண்டது இருக்கும், அந்த முகம் வந்து கொஞ்சம் நீட்ட ஷேப்ல இருக்கும். இதுக்கு எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா லக்னம் தான். ஏன்னா லக்னம் வந்து உங்க தலையை குறிக்கக்கூடியது. அதான் ஃபர்ஸ்ட் இது வீடே. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து இதை எப்படி பார்க்கலாம், லக்னாதிபதி வந்து உங்க தாயை போல, ராசி அதிபதி வந்து உங்கள் தந்தையை போல, உங்கள் நட்சத்திர அதிபதி வந்து உங்களுடைய நண்பனை போல. அதாவது ஒரு ஜாதகத்துக்கு நன்மைகள் செய்யக்கூடிய, கண்டிப்பாக நன்மைகள் செய்யக்கூடிய கிரகங்கள் இந்த மூணு: லக்னாதிபதி, ராசி அதிபதி, நட்சத்திராதிபதி. அதுக்கு அடுத்துதான் 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சொல்லலாம். ஏன்னா அதுக்கு அடுத்து 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சொல்லலாம். அந்த 5ஆம் 9ஆம் அதிபதி கூட சில நேரத்துல 6க்கும் அந்த 8க்கும் 5க்கும் அதிபதியா வந்துடுறாங்க. அதே மாதிரி 6க்கும் 9க்கும் அதிபதியாகவும் வந்துருந்தாங்க. அப்போ அவங்க பூர்ண நல்லவனா இருக்க வாய்ப்பு இல்லை, பாதி நல்லவன் பாதி கெட்டவனா தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனால் அந்த லக்னாதிபதிகள் இந்த ராசி அதிபதியும் இந்த நட்சத்திராதிபதியும் அப்படி வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க எங்க இருந்தாலும் நல்லவங்க. ஏன்னா நீங்க அவங்களோட இது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து கண்டிப்பா அதுக்கு நல்லதுதான் பண்ணுவாங்க. சரிங்களா? சரிங்க. அடுத்தால இப்போ வந்து புதன் லக்கணத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அவருக்கு வந்து இளமையான தோற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. சரிங்களா? அவங்க பார்க்கையே கொஞ்சம் இளமையா தெரிவாங்க. இதே செவ்வாய் லக்கணத்துல இருந்தா வச்சுக்கோங்க, நல்லா ஆரோக்கியமான உடம்பு இருக்கும், ஆனால் உஷ்ண உடம்பா இருக்கும். சரிங்களா? இப்போ குரு இருக்காருன்னா அவருக்கு வந்து நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய உருவமைப்பு இருக்கும். அது எப்படி மதிப்பு கொடுக்கக்கூடிய சிலர் பார்த்தாலே கையெடுத்துக்கு முன்ன போலுக்கு இருக்கும் அந்த முக இது, அந்த மாதிரிலாம் குரு லக்கணத்துல இருந்தா அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சுக்கிரன் லக்கணத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவங்க உருவமைப்பு வந்து கவர்ச்சிகரமா இருக்கும். அவங்க பார்த்தாலே கொஞ்சம் ஃபிட்டா இருப்பாங்க, அவங்க உடல் அமைப்புல கொஞ்சம் அழகா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து பெண்களுக்கு நல்ல அமைப்பு தான் சுக்கிரன் இருக்குது. ஆண்களுக்கு இருந்தாலுமே உடல் அமைப்பு கொடுத்தாலும் சிறிது பெண்மை கலந்துருக்கும். அவங்க நடையிலேயோ பேச்சிலேயோ ஏதோ ஒரு விதத்துல பெண்மையை கலந்துரும் இந்த சுக்கிரன். சரிங்களா? ஆனா ஆள் பார்க்க அழகா தான் இருப்பாங்க, ஆனா ஒரு சின்ன பெண்மை கலப்புங்கிறது அங்க கண்டிப்பா இருக்கும். சரி, இப்ப சனி இருக்காருன்னு வச்சுங்களேன், கருத்த உடல் கண்டிப்பா இருக்கும், குறுகிய மார்பு, ஆனா கொஞ்சம் சோம்பேறித்தனமாவும் இருப்பார். சரிங்களா? அது மாதிரி ஒரு மனசை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சந்திரன் வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். சந்திரனை வச்சுதான் மனசை கண்டுபிடிக்க முடியும். அவர் மனசுல எப்படிப்பட்டவர், நல்லவரா கெட்டவரா, மனசால நான் எந்த பாவம் பண்ணலாமாங்களா, அதே மாதிரி மனசார அவர் எப்படி இருக்காருங்கிறத நம்ம சந்திரனை வச்சு தான் கேட்கணும். ஏன்னா சந்திரன் தான் மனதுக்கு காரகனாகிறார். இப்போ சந்திரன் வந்து சுபகிரகமான புதன் குரு சுக்கிரன் சேர்ந்திருந்தான்னு வச்சுங்களேன், அவர் வந்து நியாயத்தை பேசுவராக தான் இருப்பார். சரிங்களா? ஏன்னா இதுல நல்ல கிரகங்கள் அது மனசு. அப்போ மனசுல வந்து நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் அடிக்கடி இருக்கும். ஆனா அந்த புதன் மட்டும் அடிக்கடி மாறும் குணம் உள்ளது. நம்ம வந்து நீங்க ஜாதகத்தை தொடர்ந்து நம்ம இதை வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி சொல்றேன், புதனுக்கு வந்து பொதுவான ஒரு இயல்பு கிடையாது. சரிங்களா? அது வந்து ரெட்டை ராசி மாதிரி, அது எந்த எந்த இயல்புல இருக்கோ அதுக்கேற்றல அந்த இயல்பை எடுத்துக்கணும்.
சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு தண்ணி மாதிரி, அது நீங்க எந்த பாத்திரத்துல ஊத்துறீங்களோ அதோட வடிவத்தை எடுத்துக்கும். சரிங்களா? அதனால புதனும் சந்திரனும் சேரும்போது சின்ன கருத்துல மாற்றம் உள்ளவராக இருப்பாங்க. எப்படின்னா இப்போ ஒரு கருத்தை சொல்லுவாங்க, இதே ஒரு வாரம் கழிச்சு கேட்டீங்கன்னா அந்த கருத்துல இருந்து கொஞ்சம் தப்பு தான் அன்னைக்கு அப்படின்னு சொல்லி பேசப்படுறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? கருத்தில் பின்வாங்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. செஞ்ச தப்பா ஒத்துக்கிடுவாங்கன்னு சொல்லி கூட சொல்லலாம். சனியும் சந்திரனும் சேர்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து அவர் வந்து கவலை கொண்டவராகி, அதுமாரி அவரோட பேச்சுமே மனசு வந்து ஒரு ஸ்லோ மோஷன்ல எங்கேயுமே எப்பவுமே ஒரு இதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கும், ஏதாவது நினைச்சு நொந்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு மாதவிலக்கு சம்பந்தம் பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ செவ்வாய் வந்து ரத்தக்காரன், ஆனால் மனம் வந்து உறுதி வந்து தைரியத்துன்னு இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து தைரியத்துக்கு உரியவன்ல. அப்போ ஜாதகத்துல வந்து எப்பவுமே எல்லாமே ப்ளஸ்ஸா யாருக்குமே இருக்காது. சத்தியமா எந்த ஜாதகத்துலயும் இருக்காது. நீங்க ராமர் பிறந்தா கூட அவர் கூட வனவாசம் தான் போனாரு. சரிங்களா? அது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால ஒரு பாசிட்டிவ் இருந்தா ஒரு நெகட்டிவ் இருக்கும். சரிங்களா? ஒரு நல்லது இருந்தா ஒரு கெடுதல் இருக்கும். எல்லா கிரகமும் 12 கிரகமும் நன்மையே செஞ்சிடாது. சரிங்களா? அதுல வந்து சில கிரகங்கள் கெடுதல் பண்ணதான் செய்யும். அது விதி, அதை வந்து மாற்றவும் முடியாது. அது வந்து இயற்கை, எல்லாத்துக்கும் உள்ளது. சரிங்களா? எவ்வளவு ஒரு பணக்காரங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குறை இருக்கும். சரிங்களா? எவ்வளவு ஒரு படிச்சவனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு சில நேரத்துல புத்தி தடுமாறும். அதுக்கெல்லாம் காரணம் இந்த அமைப்புகள். சரி, சந்திரன் குருவோடு சேர்ந்திருந்தாலும் வச்சுங்களேன், அவங்களோட எண்ணம் வந்து மன உறுதியுடன் இருப்பாங்க. உன்னை எடுத்தாங்கன்னா அது வந்து மாற மாட்டாங்க. அப்ப நம்ம புதனும் சந்திரன் அந்த மாதிரி இவங்க மாற மாட்டாங்க. அந்த உறுதிங்கிறது கடைசி வரைக்கும் அந்த நிலைப்பாட்டில் இருப்பாங்க. பொதுவாக சந்திரன் ராகுவும் சனியும் சேர்ந்ததும் செவ்வாயும் சேர்ந்தது வந்து ஒரு எமோஷனல் கேரக்டர் ஆயிடுவாங்க. ராகு சனி செவ்வாய் சேர்றது டக்குன்னு எமோஷனல் ஆவாங்க. ஒன்று கோவப்படுறவங்களா இருப்பாங்க. இல்லை டக்குன்னு இப்போ செவ்வாய் கூட டக்குன்னு கோவப்படுறவங்களா இருப்பாங்க. சனி கூட சேர்ந்தா அப்படின்னு வந்து சிடக்கிடக்குன்னு ஒரு ரொம்ப நொறுங்கிடுவாங்க. அப்படி கேரக்டரா இருப்பாங்க. சரிங்களா? பாப கிரகங்கள் சந்திரனும் சேராமல் இருப்பது தான் நல்லது. ஏன்னா சந்திரன் வந்து மனசுக்காரனாக இருக்கிறனால. சந்திரனும் சூரியனும் சேர்ந்திருந்தா அது வந்து மிகவும் வலுவான மனதை கொண்டவராக இருப்பாங்க. கல்லஞ்சக்காரனா நீ அப்படிங்கிற அந்த அளவுக்கு மனசு வந்து அவங்கள திடமா இருக்கும். அவங்கள வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அசைக்க முடியாத இருக்கும். இந்த மாதிரி சந்திரனும் சூரியன் சேர்ந்து இருந்தா அது வந்து அமாவாசை நாளாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா சந்திரனும் சூரியனும் சேர்ந்துட்டா அன்னைக்கு அமாவாசை. சூரியன் வந்து சந்திரனோட அது வந்து சூரிய ஒளிக்கு பின்னாடி மங்கிடும். சரி, அதே சமயம் வந்து பிற பொருளை வந்து அபகரிக்கும் எண்ணம் கொண்டவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசையில் பிறந்தவர்கள் திருடன்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து ஃபுல்லா உண்மை கிடையாது. இது வந்து பிறர் பொருளை அபகரிக்கும் எண்ணம் கொண்டவர்னா இந்த ஒரு அமைப்பு மட்டும், அதாவது சூரியனும் சந்திரனும் சேர்ந்த அந்த அமாவாசை இதை மட்டும் வச்சுதான் சொல்றாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் போறாங்க. ஏன்னா லக்னாதிபதி தான் குணத்தை பிரதிபலிக்கணும். சரிங்களா? அப்படி பார்த்தா அமாவாசையில பிறந்த எல்லாருமே திருடனா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த அமைப்பான லக்னாதிபதி பார்க்கணும், அவரோட வாக்குஸ்தானத்தை பார்க்கணும், 10ஆம் இடமானவர் கர்மஸ்தானத்தை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனா நம்ம ஆளுக்கு வந்து ஒரு பழமொழியை மட்டும் வச்சுக்கிட்டு ஓ அமாவாசையில பிறந்துட்டானா அவன் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எப்பவுமே ஜாதகத்துல வந்து ஒரு இதை வச்சு மட்டும் பார்க்கக்கூடாது. இப்போ வண்டி ரிப்பேர் உடனே நம்ம டயரை மட்டும் பார்க்கக்கூடாது, இன்ஜினை பார்க்கணும், பேட்டரியை பார்க்கணும், எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஓ, இதான் பிரச்சனையான்ட்டு. அதே மாதிரி தான் எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சு எல்லாத்தையும் பார்க்கணும். எல்லா கிரகங்களும் நெகட்டிவா இருந்து இவர் வந்து ஒரு குற்றம் புரியக்கூடிய இது இருக்காரு, அதாவது 8ஆம் இடம்லாம் வலுத்து இருக்கு, மறைமுக வருமானம் இவருக்கு இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வந்தா மட்டும்தான் அது நடக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், பரணியில் உதித்தவன் தரணி ஆழ்வான்பாங்க. அதனால பரணத்தில் பிறந்த எல்லாரும் அரசாள முடியுமா? முடியாது. மகத்தில் பிறந்த மகள் ஜெகத்தை ஆளுவாங்க. அதனால மகத்தில் பிறந்த எல்லா பொண்ணும் ஜெகத்தை ஆள முடியுமா? முடியாது. சரிங்களா? அதுக்குன்னு சில அமைப்புகள் இருக்கு. இது வந்து அந்த காலத்துல சொன்ன ஒரு பழமொழியோட ஜோதிட பழமொழி மாதிரி இது, அவ்வளவுதான். சரிங்களா? அதற்காக அமாவாசையில பிறந்த அனைவரும் இப்படி இருக்க 100க்கு 100% வாய்ப்பு இல்லை. மற்ற அமைப்புகள் பார்த்து தான் சொல்ல முடியும். சரிங்களா? அதுமாதிரி ஒரு ஜாதகத்துல வந்து ராகு அல்லது கேதுவோ லக்னத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான தொந்தரவு இப்போ இருந்துட்டே இருக்கும். சரிங்களா? சூரியன் உடலுக்கும் சந்திரன் மனத்துக்கும் காரகம் என்ன வச்சுக்கீங்களா? சூரியன் வந்து உடலுக்கு சொந்தமானவன், சந்திரன் வந்து மனத்துக்கு சொந்தமானவன். சரி, சூரியனோ அல்லது லக்னமோ வர்த்தகோமத்தில் இருந்தால் முதல் வீடு வந்து பலம் பொருந்தியதாக கருதப்படும். சரிங்களா? வர்த்தகோமனா இப்போ வர்த்தகோமனா என்னது அப்படிங்கிறது சில டவுட் இருக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல சொல்றேன், இருந்தாலும் இப்பவும் சொல்றேன். அதாவது வர்த்தகோமனா என்னன்னா, ராசி நவாம்சம்னு ரெண்டு கட்டம் இருக்கும் உங்க ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா இருக்கும். ராசி கட்டத்துல சூரியன் சிம்மத்துல இருக்காருன்னா நவாம்ச கட்டத்திலையும் அவர் சிம்மத்திலேயே இருக்காருன்னா அவர் வந்து வர்த்தகோமத்துல இருக்கார். சரிங்களா? அந்த கிரகம் வர்த்தகோமம் அடைஞ்சிருக்கு. அப்போ அந்த கிரகம் வந்து அதிக பலம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னா. சரிங்களா? ராசி கட்டத்துல எந்த கிரகம் எந்த வீட்டுல இருக்கோ அதே வீட்டுல நவாம்சத்துலயும் இருந்துச்சுன்னா அது வந்து பலம் வாய்ந்ததா இருக்கு. சரிங்களா? இப்போ இன்னொன்னு சொல்லலாம், சூரியன் வந்து மேச ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோமே, அதே நவாம்சத்துலயும் மேசத்துல சூரியன் இருந்தாருன்னா அவர் வந்து வர்த்தகோமா தான். சரிங்களா? இப்போ இந்த சூரியன் மட்டும் இல்லாமல் எந்த கிரகம் இருந்தாலும் அது பொருந்தும். இதுல இருந்து அங்க அப்படி சேஃபா அதே இதுல இருந்துச்சு. சரிங்களா? இப்போ சூரியன் வச்சு நம்ம பார்க்கலாம். சூரியன் வந்து வர்த்தகம் அடைஞ்சிட்டான் அப்ப என்னது, உடல் வந்து வலுவா இருக்குன்னு அர்த்தம் இருக்கு. ஏன்னா லக்னம் வந்து நம்ம உடலுக்குள்ளன்னு சொல்லியிருக்கோம், சூரியனும் உடலுக்குள்ள தான் சொல்லியிருக்கோம். ரெண்டுமே சேர்ந்து சிம்ம லக்னத்துல சூரியன் சிம்மத்திலே இருந்து நவாம்சம் சிம்மம் தான் அவரோட உடல் வந்து பாடி பில்டர் மாதிரி இருப்பார். சரிங்களா? பொதுவாக எடுத்துக்கிட்டா நல்ல கிரகங்கள் வந்து லக்னத்துல இருப்பது வந்து நல்லதுதான், பாவ கிரகங்கள் இருப்பது அவ்வளவு நல்லது இல்லை லக்னாதிபதியை தவிர்த்து. சரிங்களா? இதாங்க முதல் கிரகத்தோட அமைப்புகள். சரிங்களா? இப்போ வந்து நம்ம லக்னம் எப்படிங்கிறத முன்னாடி உள்ள வீடியோல பார்த்துருக்கோம். இப்போ லக்னத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருக்கோம். சரிங்களா? அதை வச்சு என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணிடுங்க. சரிங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.